கிட்ட போ. டேய், டெமோ கட்டுறோம்ல, சொல்லுங்க. ஒரு எவ்வளோ பெரிய உருவத்தையே இழுத்துட்டு போக அண்ணாச்சி. ஆ, டேய் நில்லுல.
எடுத்து சொல்லாண்டா உனக்கு.
ஏய், இங்கே வாழ, நான் பேசுவேன்ல. இது எஸ்எம்ஆர்இ ஸ்கூல் பக்கத்தில் எம்பிஎம் ஸ்டோரு, பழைய எம்பிஎம் ஸ்டோர் கிட்ட இருக்கக்கூடிய பெரிய குழி. இதில் வந்து தண்ணி, எஸ்எம்ஆர்இ ரோடு இது.
கஸ்டமரோட காணி.
இங்கே தண்ணி ஓவர் ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கு. இந்த இடத்துல ஒரு பெரிய குழி ஒன்று கிடக்கு. முன்னாடி ஒரு இரும்பு கிரில் ஒன்று கிடந்து அந்த இரும்பு கிரில் ஏதோ திருடர்கள் கலாண்டுட்டு போயிட்டனால இந்த இடத்துல வந்து தண்ணி இப்போ ஓவர் ஃபுல்லாக கீழே போயிட்டு இருக்கு.
இந்த ரோட்லேருந்து தண்ணி வர காணி.
ஆமாம், இது கிருஷ்ணன்கோவில் ரோடு, எஸ்எம்ஆர்இலேருந்து மேலே போகிறது.
எப்படி இருக்குன்னு பார்த்துங்க மக்களே.
பார்த்துக்கோங்க மக்களே. இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன குழந்தை ஏதோ தவறி உள்ளே விழுந்துச்சுன்னா இதுக்குள்ளே போய் அப்படியே அங்கே போயிடலாம், அந்த இடத்துக்கு போயிடலாம். இது நாகர்கோவில் மாநகராட்சியோட அவல நிலையை பார்த்துக்கோங்க.
அப்படி
கிட்ட போ. ஏய், டெமோ கட்டணும்ல, சொல்லுங்க. ஒரு எவ்வளோ பெரிய உருவத்தையே இழுத்துட்டு போக அண்ணாச்சி. ஆ, டேய் நில்லுல.
எடுத்து சொல்லாண்டா உனக்கு.
ஏய், இங்கே வாழ, நான் பேசுவேன்ல. இது எஸ்எம்ஆர்இ ஸ்கூல் பக்கத்தில் எம்பிஎம் ஸ்டோரு, பழைய எம்பிஎம் ஸ்டோர் கிட்ட இருக்கக்கூடிய பெரிய குழி. இதில் வந்து தண்ணி, எஸ்எம்ஆர்இ ரோடு இது.
கஸ்டமரோட காணி.
இங்கே தண்ணி ஓவர் ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கு. இந்த இடத்துல ஒரு பெரிய குழி ஒன்று கிடக்கு. முன்னாடி ஒரு இரும்பு கிரில் ஒன்று கிடந்து அந்த இரும்பு கிரில் ஏதோ திருடர்கள் கலாண்டுட்டு போயிட்டனால இந்த இடத்துல வந்து தண்ணி இப்போ ஓவர் ஃபுல்லாக கீழே போயிட்டு இருக்கு.
இந்த ரோட்லேருந்து தண்ணி வர காணி.
ஆமாம், இது கிருஷ்ணன்கோவில் ரோடு, எஸ்எம்ஆர்இலேருந்து மேலே போகிறது.
எப்படி இருக்குன்னு பார்த்துங்க மக்களே.
பார்த்துக்கோங்க மக்களே. இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன குழந்தை ஏதோ தவறி உள்ளே விழுந்துச்சுன்னா இதுக்குள்ளே போய் அப்படியே அங்கே போயிடலாம், அந்த இடத்துக்கு போயிடலாம். இது நாகர்கோவில் மாநகராட்சியோட அவல நிலையை பார்த்துக்கோங்க.
அப்படி.